இந்தியாவின் டாப் ஐந்து பணக்கார திரைப்பட இயக்குநர்களை பார்த்தோம். அவர்கள் வாங்குகின்ற சம்பளத்தை பற்றியும் பார்த்தோம். அடுத்தபடியாக இந்தியாவின் டாப் ஐந்து பணக்கார திரைப்பட தயாரிப்பாளர்களை பற்றி பார்ப்போம். இவர்களில் இந்த பட்டியலில் ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய திரைப்பட தயாரிப்பாளர் கரண் ஜோக்கர் என்று சொல்லக்கூடிய தயாரிப்பாளர். இவரது சொத்தின் மதிப்பு இருபது கோடி அமெரிக்க டாலர்கள். இவரை விட சற்று அதிகமான சொத்தை கொண்டு நான்காவது இடத்தில் இருக்கக்கூடிய திரைப்பட தயாரிப்பாளர் அனில் அம்பானி. இவரது மொத்த சொத்து மதிப்பு இருபத்தி நாலு கோடி அமெரிக்க டாலர்கள் ஆகும். இவரை விட சற்று அதிகமான சொத்துக்களை கொண்டு இந்த பட்டியலில் மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய திரைப்பட தயாரிப்பாளரின் பெயர் அர்ஜுன் லூலா என்று சொல்லக்கூடிய திரைப்பட தயாரிப்பாளர். இவரது சொத்தின் மதிப்பு எண்பத்தி ஆறு புள்ளி அஞ்சு ஆறு கோடி அமெரிக்க டாலர்கள். இந்த வரிசையில் இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய திரைப்பட தயாரிப்பாளரின் பெயர் ஆதித்ய சோப்ரா என்று சொல்லக்கூடிய திரைப்பட தயாரிப்பாளர். இவரது மொத்த சொத்தின் மதிப்பு எண்பத்தி ஒன்பது கோடி அமெரிக்க டாலர்கள். இந்தியாவின் டாப் ஐந்து பணக்கார திரைப்பட தயாரிப்பாளர்களின் வரிசையில் முதலிடம் வகிக்கக்கூடிய தயாரிப்பாளரின் பெயர் ரோனி ஸ்க்ரூவால் என்று சொல்லக்கூடிய திரைப்பட தயாரிப்பாளர். இவரது மொத்த சொத்தின் மதிப்பு நூற்றி இருபத்தி ஏழு கோடி அமெரிக்க டாலர்கள் ஆகும்.
இப்பொழுது போகலாம் கின்னஸ் சாதனைக்கு. இந்த நிகழ்ச்சியில் கின்னஸ் சாதனையாக இரண்டு நண்பர்கள் செய்துள்ள சாதனை ஆச்சரியத்திற்குரிய சாதனை. அவர்கள் இருபத்தி நாலு மணி நேரத்தில் தொண்ணூத்தொம்போது பப்களுக்கு சென்று மது அருந்தி சாதனை ஒன்றை செய்துள்ளார்கள். இவர்கள் ஆஸ்திரேலியா நாட்டைச் சேர்ந்தவர்கள். இவர்களின் பெயர் ஹரி குரோஸ் என்று சொல்லப்படுகிறவர். அடுத்தபடியாக ஜக் ஒயிட்டர்டன். இந்த இருவரும் சேர்ந்து தொண்ணூத்தொம்போது பப்களில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் மது அருந்தி ஒரு கின்னஸ் சாதனையை புரிந்துள்ளார்கள் என்பது வியக்கத்தக்க ஒரு நிகழ்ச்சி. விளையாட்டு உலகம். அடுத்தபடியாக நாம் பார்க்க போகிறது விளையாட்டு உலகம். இந்த நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிற விளையாட்டு ஐஸ் ஸ்கேட்டிங் என்று சொல்லப்படுகிற விளையாட்டு. இந்த விளையாட்டில் உலக அளவில் சாதனைகள் புரிந்த டாப் ஐந்து வீரர்களை பற்றி இப்பொழுது நாம் பார்ப்போம். இதில் ஐந்தாவது இடத்தில் இருக்கக்கூடிய வீரரின் பெயர் மிச்செலி கிவான் என்று சொல்லக்கூடிய அமெரிக்கர். இவரை விட சற்று அதிகமான சாதனைகளை புரிந்து இந்த பட்டியலில் நான்காவது இடத்தில் இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர் பெக்கி ஃப்ளமிங் என்று சொல்லக்கூடிய அமெரிக்கர். அடுத்தபடியாக ஐஸ் ஸ்கேட்டிங் விளையாட்டில் சாதனைகள் புரிந்த விளையாட்டு வீரர்களின் பட்டியலில் மூன்றாவது இடத்தில் இருக்கக்கூடிய வீரர் ஸ்காட் பில்டன் என்று சொல்லக்கூடிய அமெரிக்க வீரராவார். அடுத்தபடியாக இந்த விளையாட்டில் இரண்டாவது இடத்தில், இந்த பட்டியலில் இரண்டாவது இடத்தில் இருக்கக்கூடிய விளையாட்டு வீரர் கேத்தரினா வாட் என்று சொல்லக்கூடிய ஜெர்மன் வீராங்கனை ஆவார். ஐஸ் ஸ்கேட்டிங் இந்த விளையாட்டில் டாப் ஐந்து சாதனைகள் புரிந்த டாப் ஐந்து வீரர்களின் வரிசையில் முதலிடம் வகிக்கக்கூடிய வீராங்கனையின் பெயர் ஹேனி சோன்ஜா என்ற நார்வே நாட்டைச் சேர்ந்த வீராங்கனையாவார். உலகைச் சுற்றி முன்னூற்று அறுபது இன்றைய நிகழ்ச்சியில் பல்வேறு சுவாரஸ்யமான நிகழ்வுகளை கேட்டும் ரசித்தும் மகிழ்ந்தீர்கள். இன்னும் இது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான செய்திகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் சம்பத். நன்றி, வணக்கம்.